எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடலில் கொழுப்பு திசுக்கட்டிகள் இருக்குதா, அதை இயற்கையாக கரைக்க தான் நான் இப்போ ஒரு அற்புதமான வழி சொல்கிறேன். சிலருக்கு உடலில் ஏதேனும் ஒரு பகுதியில் கொழுப்பு கட்டிகள் இருக்கும். இது லிபோமான்னு சொல்லுவாங்க. கொழுப்பு திசுக்கள் வந்து சருமத்தோட உட்பகுதியில் வளர்ச்சி பெறுவதால ஏற்படும் நிலை தான் இது. இந்த லிபோமாக்கள் புற்றுநோய் கட்டிகள் கிடையாது, மற்றும் அது புற்றுநோய் கட்டிகளாகவும் மாறாது. இது பெரும்பாலும் கழுத்து, தொடை, அக்குள், மேற்புற கைகள் மற்ற இடங்கள்ல தான் வரும். சிலருக்கு இந்த கட்டிகள் எந்த இடத்துல வேணாலும் வரும். இப்படி கொழுப்பு திசு கட்டிகளை வளர்ச்சி பெறுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இன்று வரை கண்டுபிடிக்கப்படல. மரபணுக்கள், உடல் பருமன் அல்லது அதிகப்படியான கொலஸ்ட்ரால் போன்றவற்றால வர வாய்ப்புள்ளதாக கருதப்படுது. முக்கியமா இந்த கட்டிகள் எவ்வித வலியையும் தராது. அப்படியே வளர்ந்தாலும் மிகவும் மெதுவாக தான் வளர்ச்சி பெறும். ஓகேவா? கொழுப்பு திசு கட்டிகளை போக்குவது எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கட்டிகளை போக்க அறுவை அல்லது லேசர் சிகிச்சைகளை தான் மருத்துவர்கள் பரிந்துரைப்பாங்க. இருப்பினும் இந்த சிகிச்சையால மீண்டும் லிபோமா வராதுன்னு உறுதியா சொல்றதுக்கு இல்லை. ஆனாலும் இப்பிரச்சனைக்கு இயற்கை வழின்னு இருக்குது. அதை பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மைதா, தேன், அவ்வளவுதான். தேன் மற்றும் மைதாவை சரிசம அளவுல எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒன்றாக கலந்து பேஸ்ட் செஞ்சுக்கணும். கட்டிகளின் மீது தடவி ஒரு பேண்டேஜ் மேலே ஒட்டிடணும். 36 மணி நேரம் கழித்து கழுவிடணும். மீண்டும் புதிய கலவையை தயாரித்து தடவணும். இப்படி 8 நாட்களுக்கு செஞ்சுட்டு வந்தோம்னா கொழுப்பு கட்டிகள் கரைந்திருப்பதை நம்ம கண் கூட காணலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேன் மற்றும் மாவு கலவை வந்து வெளிக்காயங்கள் மற்றும் புண்களுக்கு நல்ல நிவாரணியா இருக்கும். அதுல தேனில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கட்டிகளை கரைய செய்து அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை தூண்டுமாமா. இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, உடல்ல கொழுப்புகள் தேங்காமல் இருப்பதற்கு தினமும் காலையில எலுமிச்சை ஜூஸை குடிக்கணும். மேலும் கொழுப்புகள் குறைந்த உணவுகளை அதிகமா உட்கொள்வதை தவிர்த்திடணும். சரிங்களா? இந்த மேலே உள்ள டிப்ஸை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.